வாழ்க்கையில் வெற்றி பெற கப்பல் தொழிலதிபர் சொன்ன குட்டி கதை. வெற்றிக்குத் தேவை விற்பனை மட்டுமல்ல, வியூகம். ஒரு கப்பல் தொழிலதிபரின் கதை. பல வருடங்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான ஒரு மிகப்பெரிய புயலில் சிக்கி ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பிரம்மாண்டமான சரக்கு கப்பல் ஒன்று சின்னாபின்னமாகி பாண்டிச்சேரி கடற்கரையில் வந்து ஒதுங்கியது. அந்த கப்பலின் மதிப்பு பல நூறு கோடிகள். ஆனால் அது தரை தட்டிய விதமும் சேதமடைந்த நிலையும் ஜெர்மன் நிபுணர்களையே திக்குமுக்காட வைத்தது. இதை மீட்பது நடக்காத காரியம், செலவுதான் வீண் என்று அவர்கள் கைவிரித்துவிட்டு கப்பலை அங்கேயே விற்றுவிட முடிவு செய்தார்கள். புதையலை கண்ட தொழிலதிபர். இந்திய நாளிதழ்களில் விளம்பரம் வந்தது. இதை பார்த்த தமிழகத்தை சேர்ந்த ஒரு கப்பல் போக்குவரத்து தொழிலதிபர் கணக்கு போட்டார். அந்த கப்பலின் உண்மையான மதிப்பு சுமார் எழுநூறு கோடி ரூபாய். ஆனால் சேதமடைந்த நிலையில் அதை ஜெர்மன் நிறுவனம் வெறும் எண்பது கோடி ரூபாய்க்கு விற்க தயாராக இருந்தது. இது ஒரு தங்கச் சுரங்கம் என்று நினைத்தார் அவர். கப்பலை உடைத்தாலே உள்ளே இருக்கும் அரிய வகை பர்மா தேக்கு மரங்கள், விலை உயர்ந்த இரும்பு தளவாடங்கள், ராட்சத மோட்டார்கள், செப்பு வயர்கள் என பல நூறு கோடிக்கு பொருட்கள் தேரும். எப்படியும் குறைந்தது இருநூறு முதல் முன்னூறு கோடி வரை லாபம் பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கையில் உடனே எண்பது கோடியை கொடுத்து அந்த கப்பலை வாங்கிவிட்டார். எதிர்பாராத திருப்பம். கப்பல் கைக்கு வந்ததும் தொழிலதிபர் செய்த முதல் வேலை முழு கப்பலும் விற்பனைக்கு என்று பெரிய அளவில் விளம்பரம் கொடுத்ததுதான். அவர் நினைத்தது யாராவது ஒரு பெரிய வியாபாரி வந்து மொத்தமாக வாங்கிச் சென்று தனக்கு லாபத்தை கொடுத்து விடுவார் என்று. நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. பாண்டிச்சேரி கரையில் அந்த இரும்பு மலை அப்படியே நின்றது. ஒருவர் கூட அதை வாங்க முன்வரவில்லை. தொழிலதிபருக்கு நடுக்கம் தொற்றிக் கொண்டது. தப்பான வியாபாரத்தில் தலையை விட்டு விட்டோமோ, போட்ட பணம் திரும்ப வருமா என்ற பயம் வந்துவிட்டது. அந்த இக்கட்டான நேரத்தில்தான் ஒரு தனியார் கன்சல்டன்சி நிறுவனம் அவரை அணுகியது. நாங்கள் இந்த கப்பலை விற்று தருகிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு கமிஷன் வேண்டும் என்றார்கள். வேறு வழியின்றி அவரும் சம்மதித்தார். அந்த நிறுவனம் செய்த முதல் வேலை கப்பலை விற்பதல்ல, கப்பலை பிரிப்பது. அவர்கள் கப்பலை ஒரு முழு பொருளாக பார்க்கவில்லை. அரிய வகை பர்மா தேக்கு மரங்களை தனியாக பிரித்தார்கள். இரும்பு தளவாடங்களை தனியாக குவித்தார்கள். மோட்டார்கள் மற்றும் இயந்திரங்களை தனியாக வகைப்படுத்தினார்கள். பிளாஸ்டிக் மற்றும் இதர பொருட்களை தனியாக பிரித்தார்கள். இப்போது அவர்களின் விற்பனை யுக்தி மாறியது. முன்பு கப்பல் விற்பனைக்கு என்று வந்த விளம்பரம் இப்போது பல வகைகளாக பிரிந்தது. மரச்சாமன்கள் செய்யும் நிறுவனங்களுக்கு பர்மா தேக்கு விற்பனைக்கு, கட்டுமான நிறுவனங்களுக்கு இரும்பு தளவாடங்கள் விற்பனைக்கு, தொழிற்சாலைகளுக்கு இயந்திரங்கள் விற்பனைக்கு. மேஜிக் நடந்தது. விளம்பரம் வந்த ஒரே மாதத்தில் அதிசயம் நடந்தது. பர்மா தேக்கு தேவையுள்ளவன் ஓடி வந்து மரத்தை வாங்கினான். இரும்பு தேவைப்பட்டவன் இரும்பை அள்ளி கொண்டு போனான். மோட்டார் தேவைப்பட்டவன் இயந்திரங்களை வாங்கினான். ஒரு மாதத்திற்குள் கப்பலின் ஒவ்வொரு சிறு நட்டும் போல்ட்டும் விற்று தீர்ந்தன. தொழிலதிபர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபம் கிடைத்தது. கதை சொல்லும் பாடம்.
ஏன் முதலில் விற்கவில்லை? ஒரு பர்னிச்சர் கடைக்காரருக்கு கப்பலில் உள்ள பர்மா தேக்கு மட்டும்தான் தேவை. மீதமுள்ள எண்பது சதவீத இரும்பையும் மோட்டாரையும் வைத்து அவர் என்ன செய்வார்? தேவையில்லாத குப்பையை அவர் பார்வையில் வாங்க யாருக்குத்தான் விருப்பம் இருக்கும்? வியாபார நுணுக்கம். வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தனியாக பிரித்து கொடுக்கும்போதுதான் அதன் மதிப்பு புரிகிறது. மொத்தமாக விற்க நினைப்பது சோம்பேறித்தனம். பிரித்து திட்டமிட்டு விற்பதே புத்திசாலித்தனம். அந்த கன்சல்டன்சி நிறுவனம் செய்தது வியாபாரம் அல்ல, ஒரு சிறப்பான பிரித்தாளும் உத்தி, segmentation ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லலாம். சரியான திட்டமிடல் இருந்தால் முடங்கி கிடக்கும் எந்த ஒரு பொருளையும் மிகப்பெரிய லாபத்திற்கு மாற்ற முடியும் என்பதற்கு இந்த சம்பவமே சிறந்த உதாரணம். உங்களுக்கான அடுத்த கட்டம், இந்த கதையில் வரும் உத்தியை பயன்படுத்தி உங்கள் தொழிலிலோ அல்லது வாழ்க்கையிலோ தேங்கி கிடக்கும் விஷயங்களை எப்படி சிறிய பகுதிகளாக பிரித்து தீர்க்கலாம் என்று சிந்திக்க தொடங்கலாம்.
இந்த கதையின் இரண்டாவது பகுதி மிகவும் முக்கியமானது. ஒரு தொழில் முனைவோருக்கு விற்பனை திறமை, மார்க்கெட்டிங் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் பாதுகாப்பு திட்டமிடலும் என்பதை இந்த ஜெர்மன் நிறுவனத்தின் செயல் விளக்குகிறது. இதோ அந்த கதையின் தொடர்ச்சி. நஷ்டமா? அது யாருக்கு? ஜெர்மன் நிறுவனத்தின் மாஸ்டர் பிளான். பாண்டிச்சேரி கடற்கரையில் அந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர் கப்பலை பிரித்து விற்று லாபம் சம்பாதித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் ஜெர்மனியில் அந்த கப்பலை சொந்தமாக வைத்திருந்த நிறுவனம் என்ன செய்து கொண்டிருந்தது தெரியுமா? பொதுவாக எழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கப்பல் உடைந்து வெறும் எண்பது கோடிக்கு விற்கப்பட்டால் அந்த நிறுவனம் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த ஜெர்மன் நிறுவனத்தின் சிஇஓ முகத்தில் துளியும் கவலையில்லை. மாறாக அவர் ஒரு புதிய, இன்னும் நவீனமான கப்பலை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுக் கொண்டிருந்தார். எப்படி இது சாத்தியமானது? இங்குதான் காப்பீடு என்ற மந்திரம் வேலை செய்தது. கப்பல் பாண்டிச்சேரியில் தரை தட்டிய உடனேயே அந்த ஜெர்மன் நிறுவனம் தங்கள் நாட்டு காப்பீட்டு நிறுவனத்தை தொடர்பு கொண்டது. அவர்கள் நிலைமையை எடுத்துச் சென்னார்கள். எங்கள் கப்பல் புயலில் சிக்கி தரை தட்டிவிட்டது. அதை மீட்பதற்கான செலவு கப்பலின் மதிப்பை விட அதிகமாகும் நிலை உள்ளது. எனவே இது ஒரு முழுமையான இழப்பு, கன்ஸ்ட்ரக்டிவ் டோட்டல் லாஸ். சர்வதேச கடல்சார் சட்டங்களின்படி ஒரு கப்பலை மீட்கும் செலவு அதன் மதிப்பை விட அதிகமாக இருந்தால் அதை டோட்டல் லாஸ் என்று அறிவித்துவிடலாம். ஜெர்மன் நிறுவனம் ஏற்கனவே தங்கள் கப்பலுக்கு முழுமையான காப்பீடு, ஃபுல் வேல்யூ மரைன் Insurance செய்திருந்தது. கணக்கு நேர் செய்யப்பட்டது. ஒன்று, காப்பீட்டுத் தொகை. கப்பல் விபத்துக்குள்ளானதற்கான முழு ஆதாரங்களையும் சமர்ப்பித்ததால் காப்பீட்டு நிறுவனம் கப்பலின் முழு மதிப்பான எழுநூறு கோடியை தோராயமாக இழப்பீடாக வழங்கியது. இரண்டு, பழைய கப்பலின் விற்பனை. இது போக உடைந்த கப்பலை தமிழ்நாட்டு தொழிலதிபருக்கு விற்றதில் கிடைத்த எண்பது கோடியும் அவர்களுக்கு கிடைத்தது. ஆக மொத்தம் விபத்து நடந்தும் அவர்களுக்கு பண ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லை. அந்த காப்பீட்டு பணத்தை வைத்து பழைய மாடல் கப்பலுக்கு பதிலாக லேட்டஸ்ட் தொழில்நுட்பம் கொண்ட புத்தம் புதிய கப்பலை வாங்கி தங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கே கொண்டு சென்று விட்டார்கள். தொழிலுக்கு காப்பீடு ஏன் உயிர் நாடி? Business lesson.
இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தும் பாடம் மிகவும் ஆழமானது. ஒரு வியாபாரத்தில் இரண்டு கண்கள் உண்டு. ஒன்று, லாபம் சம்பாதிப்பது, ப்ராஃபிட் மேக்கிங். இதைத்தான் அந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர் சிறப்பாக செய்தார். இரண்டு, சொத்துக்களை பாதுகாப்பது, அசெட் புரொடெக்ஷன். இதை அந்த ஜெர்மன் நிறுவனம் மிக சரியாக செய்திருந்தது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: எதிர்பார்த்ததை எதிர்பாருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் இயற்கை சீற்றமோ விபத்தோ தீ விபத்தோ உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. பல வருடங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய சாம்ராஜ்யம் ஒரே நாளில் அழியலாம். அதை தாங்கி பிடிக்க காப்பீடு மட்டுமே உதவும். செலவு அல்ல, முதலீடு. பல சிறு மற்றும் குறு தொழிலதிபர்கள் காப்பீட்டுக்கு கட்டும் பிரீமியம் தொகையை ஒரு வீண் செலவாக பார்க்கிறார்கள். ஆனால் ஜெர்மன் நிறுவனத்தை பார்த்தால் தெரியும், அது செலவு அல்ல, ஆபத்து காலத்தில் கை கொடுக்கும் முதலீடு. மன அமைதி, பீஸ் ஆஃப் மைண்ட். அந்த ஜெர்மன் தொழிலதிபர் எழுநூறு கோடி ரூபாய் நஷ்டத்திலும் நிம்மதியாக தூங்கினார் என்றால் அதற்கு காரணம் அவர் வைத்திருந்த காப்பீட்டு பாலிசிதான். தொழில் செய்பவருக்கு பதட்டம் இல்லாமல் முடிவெடுக்க இந்த பாதுகாப்பு உணர்வு அவசியம். சுருக்கமாக சொன்னால், அந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர் புத்திசாலித்தனத்தால் ஜெயித்தார். அந்த ஜெர்மன் நிறுவனம் திட்டமிடலால் ஜெயித்தது. வெற்றி பெற திறமை மட்டும் போதாது, ஆபத்து காலத்தில் நம்மை காத்துக்கொள்ள சரியான பாதுகாப்பும் தேவை என்பதை இந்த சம்பவம் மிக அழகாக உணர்த்துகிறது. உங்களுக்கான அடுத்த கட்டம். இந்த கதையின் மூலம் காப்பீட்டின் அருமையை தெரிந்து கொண்டீர்கள். உங்கள் தொழில் அல்லது சொத்துக்களுக்கு வீடு, வாகனம், ஸ்டாக் இவற்றுக்கு சரியான காப்பீடு உள்ளதா என்று எப்போதாவது சரிபார்த்தீர்களா? இதையெல்லாம் சரிபார்க்க இதுதான் சரியான நேரம்.
லாட்டரி மோகத்தை கைவிட்ட நண்பர்கள், பாட்டியின் இட்லி ஒரு சாம்ராஜ்யமான கதை. கதையின் தொடர்ச்சி. இட்லிக்கு பின்னால் ஒரு சங்கிலி தொடர். லாட்டரி மோகத்தில் இருந்த குமாரும் சரவணனும் தங்கள் கையில் இருந்த கடைசி ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு தங்கள் பாதையை மாற்றிய பிறகு அவர்களின் வாழ்க்கை அசுர வளர்ச்சி கண்டது. பாட்டியின் நேர்மையையும் அவரது அற்புதமான இட்லி சுவையையும் மூலதனமாக கொண்டு அவர்கள் ஆரம்பித்த அந்த சின்ன உணவுக் கடை இப்போது நகரின் ஹாட் டாபிக் பிராண்ட் உருவாகிறது. அவர்கள் பாட்டியின் ரகசிய இட்லி என்ற பெயருடன் விளம்பரம் செய்தபோது மக்கள் கூட்டம் அலைமோதியது. குமார், சரவணா, இது லாட்டரியை விட பெரிய அதிர்ஷ்டண்டா. லாட்டரி பணக்காரர்கள் ஒரு நாள் காணாமற் போவார்கள். ஆனா இந்த இட்லி பாட்டி நமக்கு கொடுத்தது சாகாவரம். இட்லியின் சுவை, பாட்டியின் நேர்மை, இதைத்தான் இந்த மக்கள் நம்பி வராங்க. சரவணன், ஆமா மச்சான், பாட்டியின் அந்த லாஸ்ட் சான்ஸ், அதாவது கடைசி வாய்ப்பு என்ற வார்த்தை நம்ம வாழ்க்கையையே மாற்றிவிட்டது. பாட்டி நம் குரு. அவங்க பிராண்ட் வேல்யூவை நாம வீணெடுக்க கூடாது. விரைவிலேயே அவர்கள் இரண்டாவது கிளை, மூன்றாவது கிளை என நகரின் முக்கிய பகுதிகளில் கடைகளை திறந்தார்கள். ஒவ்வொரு கடையிலும் இட்லிக்கு கிடைத்த வரவேற்பு பிரமிக்க வைத்தது. அடுத்த கட்ட சவால், சுவை என்ற சூட்சுமத்தை நிலைநாட்டுவது. அடுத்த ஒரு வருடத்தில் அவர்கள் ஏழு கிளைகளை திறந்து வெற்றிகரமாக இயக்கி வந்தார்கள். ஆனால் ஒரு சிக்கல் எழுந்தது. ஒவ்வொரு கிளையிலும் இட்லியின் சுவை ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. ஒரு கிளையில் நன்றாக இருந்தால் இன்னொரு கிளையில் மாவு புளித்துவிட்டது என்றோ சட்னி சுவையில்லை என்றோ புகார்கள் வந்தன.
நம்ம சாம்ராஜ்யத்தின் பலமே பாட்டியின் சுவை. அது மாறினால் மொத்த வியாபாரமும் உடைந்துவிடும் என்று குமார் கவலைப்பட்டார். உடனே அவர்கள் பாட்டியிடம் ஓடினார்கள். அம்மா, ஏழு கடை போட்டாச்சு, இப்போ மாவரைக்கு ஏழு மிஷின் போட்டாச்சு, ஆனா ஒரே சுவை கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்றது என்று கேட்டார்கள். பாட்டி சிரித்தவாறே சொன்னார், பேரங்களா, இட்லி வியாபாரம் என்பது சமையல் மட்டுமல்ல, அது ஒரு கணிதம். நான் மாவரைக்கும் போது எத்தனை பங்கு அரிசி, எத்தனை பங்கு உளுந்து போடுகிறேன் என்று சரியான கணக்கு வைப்பேன். நான் உளுந்தை இவ்வளவு மணி நேரம் ஊற வைக்கிறேன், அரிசியை இவ்வளவு நேரம் ஊற வைக்கிறேன் என்று ஒரு துல்லியமான செய்முறையை, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை பின்பற்றி வந்தேன். நீங்க உங்க தொழிலை விரிவாக்கும் போது உங்க பாட்டி ரகசியம் என்பது வெறும் விளம்பர பலகையில் இருக்கக்கூடாது, அது உங்களுடைய கிச்சன் புத்தகத்தில் இருக்க வேண்டும். நவீன யுக்தி. பாட்டியின் அறிவுரையை ஏற்று குமாரும் சரவணனும் தொழில் ரீதியாக செயல்படத் தொடங்கினர். ஒன்று, மைய சமையலறை. அனைத்து கிளைகளுக்கும் ஒரே இடத்தில் பாட்டியின் நேரடி மேற்பார்வையில் மாவு, சட்னி, சாம்பார் ஆகியவை தயார் செய்யப்பட்டன. இரண்டு, பயிற்றுவித்தல். பாட்டியின் துல்லியமான செய்முறைகள் ஒரு புத்தகமாக ஆவணப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஊழியருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது. மூன்று, சுவை ஆவணப்படுத்துதல். சுவை மாறாமல் இருப்பதற்காக பிஹெச் அளவு, புளிப்பு தன்மை, உப்பு செறிவு போன்ற அறிவியல் காரணிகளை கூட ஒரு சிறிய குழு அமைத்து சோதித்தார்கள். இந்த நவீன அணுகுமுறை காரணமாக பாட்டியின் ரகசிய இட்லி பிராண்ட் மேலும் வலுப்பெற்றது. எந்த கடைக்கு போனாலும் ஒரே சுவை கிடைத்தது. வெற்றி உச்சி. உலகளாவிய சங்கிலி தொடர். அவர்களின் தொழில் சங்கிலி தொடர் அமைக்கும் நிலைக்கு வளர்ந்தது. மக்கள் இட்லியை மட்டுமல்லாமல் பாட்டியின் ரகசிய செய்முறை புத்தகத்தையும் வாங்க ஆர்வம் காட்டினர். குமாரும் சரவணனும் லாட்டரி மோகத்தில் இழந்ததை விட பல மடங்கு பணத்தை இப்போது நியாயமான உழைப்பு மூலம் சம்பாதித்தார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். அதிர்ஷ்டம் என்பது ஒரு முறை மட்டுமே வரும். ஆனால் ஒரு தரமான பிராண்டும் அதிலிருக்கும் நேர்மையான செய்முறையும் தினமும் மக்களை உங்களிடம் வரவழைக்கும். லாட்டரி உங்களை ஒரு நாள் கோடீஸ்வரனாக்கும். ஆனால் கடின உழைப்பு உங்களை வாழ்நாள் முழுவதும் ஒரு சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக ஆக்கும். அந்த இரண்டு ரூபாய் இட்லியை வாங்கி சாப்பிட்ட நாள் லாட்டரி மோகத்திலிருந்து விலகி இந்தியாவின் மிகப்பெரிய உணவுச் சங்கிலி நிறுவனத்தின் அதிபர்களாக மாறிய அவர்களின் முதல் நாளாக அமைந்தது. அவர்கள் லாட்டரி சீட்டு கடைக்கு பக்கத்தில் கொடுத்த அந்த கடைசி வாய்ப்பு அவர்களுக்கு அல்ல, அது வெற்றிக்கான பாதையை தேடி அவர்களுக்கு கிடைத்த முதல் வாய்ப்பாக அமைந்தது. உங்களுக்கான அடுத்த கட்டம். இந்த கதையில் வருவது போல உங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் கவனிக்காமல் இருக்கும் ஆனால் பெரிய வெற்றிக்கு வித்திடக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகள் அல்லது வித்தியாசமான யுக்திகள் ஏதாவது நினைவுக்கு வருகிறதா? அது குறித்து யோசிக்க இதுதான் சரியான நேரம்.
மூன்று கதைகளிலிருந்து கற்றுக்கொண்ட மூன்று முக்கியமான பாடங்கள். கப்பல், லாட்டரி மற்றும் இட்லி கடை கதைகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மூன்று மிக முக்கியமான பாடங்கள் இங்கே இருக்கின்றன. ஒன்று, சரியான பகுப்பாய்வு அனாலிசிஸ் மற்றும் திட்டமிடல் பிளானிங். ஒரு பெரிய சிக்கலையோ அல்லது பொருளின் விற்பனையையோ ஒட்டுமொத்தமாக அணுகாமல் அதை சிறிய பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் உரிய இலக்குகளை நிர்ணயித்து விற்பனை செய்தால் வெற்றி நிச்சயம். கப்பல் கதை போல. இரண்டு, ஆபத்து மேலாண்மை ரிஸ்க் மேனேஜ்மென்ட். தொழிலில் லாபம் தேடுவது எவ்வளவு முக்கியமோ அதே போல எதிர்பாராத இழப்புகளிலிருந்து மீள சரியான காப்பீடு மற்றும் பாதுகாப்பு திட்டங்களை அமைப்பதும் மிகவும் இன்றியமையாதது. ஜெர்மன் கப்பல் நிறுவனத்தின் காப்பீடு போல. மூன்று, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புதல், ஹார்ட் ஒர்க் ஓவர் லக். நிலையற்ற அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக நேர்மையான உழைப்பு, பிராண்டின் தரம் மற்றும் நிலையான செயல்முறை அதாவது S O P ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் அது ஒரு நிலையான மற்றும் பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கும். இட்லி கடை கதை போல. உங்களுக்கான அடுத்த கட்டம். இந்த மூன்று பாடங்களில் உங்கள் தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான பாடம் எது என்று நினைக்கிறீர்கள்? அது குறித்து மேலும் பேசலாமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.